வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு இளம் குடும்ப பெண் ஒருவர் திடீர் சுயினம் காரணமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து அவர்களுடைய உறவினர்கள் மத்தியில் மட்டுமின்றி இள வயதினர்கள் அனைவரிடையிலையும் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மை காலங்களாகவே எதற்காக என்னென்று ஏன் இப்படியாக என்று எந்த ஒரு பதிலுமே இல்லாமல் அனைவருக்குமே கூடுதலாக சுயினம் காரணமாக மரணம் நிகழக்கூடிய நிகழ்வுகள் நிறையவே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த மாதிரியாகத்தான் இந்த ஒரு மரணமும் நிகழ்ந்திருக்கின்றது. அதாவது வெறும் 26 வயதான இந்த ஒரு இளம் குடும்ப பெண் திருமணமாகி ஒரு வருடங்களே ஆகி இருக்கக்கூடிய நிலைமையில் அவருடைய கணவர் வந்து வெளிநாட்டில் வசித்து வருகின்றாராம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பெண்ணுக்கு கடந்த 11ஆம் தேதி, இந்த மாதம் 11ஆம் தேதி திடீர் சுயினம் காரணமாக உடனடியாகவே தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் நேற்றைய தினம் அவருக்கு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் சிகிச்சை பலனளிக்காமல் இன்றைய தினம் அவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். 13ஆம் தேதி புதன்கிழமை இன்றைய தினம் வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த உயிரிழந்த பெண் வந்து யாரு, அவர் எந்த இடத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுன்னாகம் உடுவில் கற்பக பிள்ளையார் கோவிலடியை சேர்ந்த சண்முகநாதன் துசீந்தினி எனப்படுகின்ற இந்த ஒரு குடும்ப பெண் தான் உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணமும் இருக்கின்றது. தற்பொழுது வந்து இந்த பெண் உயிரிழந்ததற்கான எந்த ஒரு காரணமுமே தெரிய வராத நிலைமையில் அவருடைய உடற்கூற்று மாதிரிகள் வந்து கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன மேலதிக பரிசோதனைகளுக்காக. எதற்காக சொல்லுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நிச்சயமாக இன்றைய காலகட்டங்களில் இள வயதினருக்கு கூடுதலாக சுயினம் காரணமாக என்ன வருத்தமென்றே தெரியாமல் திடீர் திடீரென அவர்களுக்கு இந்த இறப்பு நிகழ்ந்து விடுகின்றது. ஆகவே நிச்சயமாக ஒவ்வொருவரும் உங்களுடைய உடல் நலம் குறித்து அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சின்னதாக எந்த ஒரு வித்தியாசம் தெரிந்தாலும் உடனடியாகவே வைத்தியரை நாடி ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது சால சிறந்ததாக இருக்கும். சரி, இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் இப்ப இனி சொல்ல போகின்ற சம்பவமும் யாழ்ப்பாணத்துல தான் நடந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு நபரை வந்து அவருடைய மருமகனே தாக்கி கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் ஒன்றுதான் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்துல உயிரிழந்த நபரினுடைய அக்காவின் மகன் தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 9ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 9ஆம் தேதி அளவில் அந்த உயிரிழந்த நபரினுடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து கோண்டாவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உறவினர் வீட்டில் கொண்டாட்ட நிகழ்வுக்காக சென்றிருக்கின்றார்கள். அங்கு சென்ற வேளையில இந்த நபர் மட்டும்தான் வீட்டில் தனித்திருந்திருக்கின்றார். அதன் போது அவருடைய மருமகன் அந்த வீட்டுக்கு வருகிறார். அப்ப வருகின்ற பொழுது மருமகன் முழு மது போதையில இருந்திருக்கின்றார். மது போதையில வந்த மருமகன் வந்து மாமனாரை தாக்கிய இடத்துல தான் மாமனாருக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டு இதனை அறிந்த உடனடியாக அயல்ல இருந்த மக்கள் உடனடியாகவே வந்து அவரை மீட்டு மந்திகை வைத்தியசாலையில அனுமதித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அதன் பின்னராக அவருக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக மறுபடியுமாகவே யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அவர் இடமாற்றப்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் சிகிச்சை பலனளிக்காமல் அவருமே இன்றைய தினம் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் ஒன்றுதான் பதிவாகி இருக்கின்றது. இந்த தாக்கிய மருமகன் வந்து இந்த தாக்குதலை மேற்கொண்ட மருமகன் ஒரு சில தினங்களுக்கு முன்னதாக மந்திகை பகுதியில் வைத்து போலீசாரினால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணமும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த போதை பழக்கங்கள் அல்லாட்டி எந்த ஒரு பொருளுக்குமே நீங்கள் அடிமையாகின்ற பொழுது அது உங்களை எந்த அளவு தூரத்துக்கு உங்களையே நீங்கள் தொலைத்து விடுகின்ற சந்தர்ப்பமாகத்தான் அது அமைந்து விடுகின்றது. இந்த ஒரு இளைஞன் வந்து அவர் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டார் தன்னுடைய மாமனாரை கொலை செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி. எதிர்பாராத ஒரு விதமாக அந்த மது போதையில நடந்த நிகழ்வில் இன்றைக்கு மாமனாரும் உயிருடன் இல்லை, இவருமே கைது செய்யப்பட்டு விட்டார். ஆகவே இவருடைய எதிர்காலமுமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இளைஞர் சமுதாயங்கள் கட்டாயமாக இப்படியான பழக்கங்களிலிருந்து விடுபடுவது சிறந்ததாக இருக்கும். இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.